இந்த பாகிஸ்தான் தாலிபானுடன் இரண்டும் சுன்னிகள் தான். எப்படி இந்தியா இதை ஆபரேட் செய்தது புரிந்து கொள்ளுங்கள். சுவாரஸ்யமான நிகழ்வுதான். இங்கு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது பாகிஸ்தான் தான். இந்தியாவுக்கு எதிராக பல வழிகளில் தாக்குதல்கள் மற்றும் இந்தியாவில் குண்டு வெடிப்புகள் நடந்தபோது பாகிஸ்தானில் பச்சை லட்டு விநியோகம் செய்தவர்கள்தான் இவர்கள். சிந்தித்து பாருங்கள், இந்திய சிஆர்பிஎஃப் படையினர் கொல்லப்பட்ட போது எப்படி ஒரு கொண்டாட்டம் இருந்தது சோசியல் மீடியாவில் பாகிஸ்தானில். அன்று முதல் தான் அடிப்படையில் இந்தியா இரண்டையும் கட்டளையிட்டு இறங்கியது. அதாவது கவுண்டர் தாக்குதல் இங்கிருந்து அங்கு அல்ல, ஆனால் மற்றவர்களை பயன்படுத்துவது. இதோடு தொடர்புடைய ஒரு சீனியர் அதிகாரி, ரிடையர்டு அதிகாரி தான். அவர் இதன் பகுதியாக இருந்தார். அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கி கொடுத்தார். இந்த தாலிபான் ஆட்சியில வந்த பிறகு அவர்களுக்கு மிகவும் தேவைப்பட்டது, அவர்களுக்கு மருந்துகள் இல்லை, மெடிசின்கள் கிடைக்கவில்லை. மிகப்பெரிய பிரச்சனை. காரணம், அமெரிக்கா வெளியேறியது. அவர்கள் இங்கு யாரும் அவர்களுக்கு எந்த மருந்தும் கொடுக்க தயாராக இல்லை. இந்திய அரசு பேக் டோர் வழியாக அங்கு மருந்துகளை அனுப்பியது.